Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருப்பது பொதுநல வழக்குகள் குறித்து நீதிமன்றத்தில் பதிவான சில சுவாரஸ்யமான வழக்குகளை குறித்து தான். பில் அப்படிங்கிறது எங்கே தொடரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றத்தில் மட்டும்தான் பொதுநல வழக்குகள் தொடர முடியும். நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க இது ஏதோ ஒரு பப்ளிசிட்டிக்காக அல்லது மீடியாவின் புகழ் வெளிச்சத்திற்காக தொடரக்கூடிய ஒரு வழக்கு அப்படிங்கிற ஒரு நிலையை இன்றைய சூழலில் நிறைய பேர் ஏற்படுத்திட்டாங்க. ஏன்னா பொதுநல வழக்கு தொடருவதால் அவங்க மீடியாவின் வெளிச்சத்திற்கு வருகிறார்கள், இப்படி ஒரு வழக்கறிஞர் இருக்கிறாங்க அப்படிங்கிறத வெளி உலகத்திற்கு அவங்களே இதன் மூலமாக, இப்படிப்பட்ட பொதுநல வழக்குகளை தொடர்வதின் மூலமாக புகழ் வெளிச்சத்திற்கு வந்துடுறாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் நிறைய பேர் தவறான முறையில் இந்த பொதுநல வழக்கு கான்செப்டை பயன்படுத்துறது உண்டு. அதற்கு நீதிமன்றங்கள் நிறைய வழக்குகளில் எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. நீதிமன்றம் யாரெல்லாம் யார் வேண்டுமானாலும் பொதுநல வழக்கு தொடரலாம் அப்படின்னு இருந்தாலும் சில நிபந்தனைகளையும் கட்டுப்பாடுகளையும் நீதிமன்றம் விதிக்கிறது அப்படிங்கிறத மறுப்பதற்கில்லை. சில வழக்குகளை நாம் தெரிந்து கொள்வோம் வாங்க. திருவள்ளுவர் மாவட்டத்தில் ஒரு தனியார் பள்ளி இயங்கிட்டு இருக்கு. அந்த பள்ளியினுடைய டாய்லெட்ஸ் எல்லாம் சரியாக இல்லை, சுகாதாரத்தோடு இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டோடு வழக்கறிஞர் அலுவலகத்தில் உதவியாளராக இருக்கக்கூடிய ஒரு நபர் உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தாக்கல் செய்கிறாங்க. இந்த வ இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய முதன்மை கல்வி அலுவலருக்கு ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நேரடியாக அந்த பள்ளிக்கு சென்று ஆய்வு செய்துவிட்டு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கிடையே நீதிமன்ற உத்தரவை யார் வழக்கு தொடர்ந்தாரோ அந்த நபர் சம்பந்தப்பட்ட அந்த பள்ளிக்கும் அவங்களுடைய அலுவலருக்கும் வாட்ஸ்அப்பில் பகிர்றாங்க. இந்த தகவலை முதன்மை கல்வி அதிகாரி நீதிமன்றத்தில் தெரிவிக்கிறாங்க. நீதிமன்றம் கடுமையாக கோபப்படுறாங்க. ஏன்னா நீதிமன்ற உத்தரவை நீதிமன்றம் தான் அனுப்பும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் சம்பந்தப்பட்ட எதிர்பார்ட்டிக்கு நீதிமன்ற உத்தரவை அனுப்பி அவங்கள மிரட்டிய மிரட்டியதாக எதிர்த்தரப்பு தெரிவிக்கிறாங்க. இது மிகவும் தவறு. பணம் சம்பாதிக்கும் தொழில் இது இல்லை. இது போல இனிமேல் நீங்கள் நடந்து கொண்டால் இனி உங்களுடைய வாழ்நாளில் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் தொடரவே உங்களால் முடியாது அப்படின்னு எச்சரிக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் முதன்மை கல்வி அதிகாரிக்கு அந்த பள்ளியை நேரடியாக சென்று ஆய்வு செய்து அறிக்கை கொடுங்க, அதன் பிறகு அதன் இந்த இது இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்தையும் நீதிமன்றம் பதிவு செய்கிறாங்க. அதனால் மற்றவர்கள் மேல் பொறா பொறாமை கொண்டு அல்லது மற்றவங்களிடமிருந்து பணம் பறிப்பதற்காக எல்லாம் பொதுநல வழக்குகள் தொடர முடியாது அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டும். இன்னொரு வழக்குக்கு வருவோம். நீங்கள் சில வருடத்திற்கு முன்பு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், திரையரங்குக்கு நீங்கள் சென்றீங்க அப்படின்னா திரைப்படம் தொடங்குவதற்கு முன்பாக தேசிய கொடியை திரையரங்கில் பறக்க விட்டு தேசிய கீதத்தை ஒலிக்க விடுவாங்க. அப்பொழுது செல்வதற்கு அல்லது உள்ளே நுழைவதற்கு, திரையரங்கிற்குள் நுழைவதற்கு செ வெளியே செல்வதற்குன்ற ஒரு ரெண்டு பக்க பாதையையும் அடைச்சிடணும். யாரும் வெளியில் போகக்கூடாது. எழுந்து நின்று தேசிய கீதத்திற்கு மரியாதை செலுத்த வேண்டும். அதன் பிறகு தான் திரைப்படம் தொடரும். தொடர்ந்து நீங்கள் திரைப்படத்தை பார்க்க முடியும். இதை தொடர்ந்து தான் திரைப்படத்தை பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு கருத்தோடு தான் நிறைய பேர் நிறைய திரையரங்குகள் இயங்கிட்டு இருந்தது. நீதிமன்றமும் இப்படி ஒரு வழக்கை தொடர்ந்தார் ஒருத்தர், ஷாம் நாராயணன் சோக்சி அப்படிங்கிறவர். அவருடைய கோரிக்கையை ஏற்று நீதிமன்றமும் இந்த அவருடைய கோரிக்கையை ஏற்று திரையரங்குகளில் தேசிய கீதம் ஒலிக்க வேண்டும் அப்படிங்கிறத நீதிமன்றமும் ஏற்றுக்கொண்டாங்க. இதற்கு எதிராக கேரளாவை சேர்ந்த திரைப்பட சங்கத்தினர் பொதுநல வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் நடுவண் அரசின் கருத்தையும் கேட்ட பிறகு திரையரங்குகளில் தேசிய கீதம் ஒளிபரப்ப வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை அப்படிங்கிற ஒரு நல்ல தீர்ப்பையும் இந்த வழக்கின் மூலமாக கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதாவது தேசிய கீ திரையரங்குகளில் திரைப்படம் ஒளிபரப்பதற்கு முன்பாக தேசிய கீதம் ஒலிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை கொடுத்ததும் நீதிமன்றம் தான். பொதுநல வழக்கு மூலமாக ஒளிபரப்ப வேண்டாம் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை கொடுத்ததும் நீதிமன்றம் தான் அப்படிங்கிறத நாம் தெரி.